கோவை நகரத்தின் மையச் சதுக்கத்தில் பெருமாள்பட்டியில் காந்தி பார்க் அருகே பலரும் அறிந்த ஒரு பிச்சைக்காரர் இருந்தார். அவரின் பெயர் கோபாலன். மற்ற பிச்சைக்காரர்களைப் போல ரோட்டோரத்தில் கையை நீட்டிக்கொண்டு இருந்தவர் இல்லை. அவர் கையில் ஒரு பழைய புத்தகம் இருந்தது. அது ஒரு சாதாரண புத்தகம் அல்ல. தன்னைச் சுற்றியுள்ள உலகை கவனித்து, குறிப்பாக வியாபாரம், மக்களின் பழக்கவழக்கங்கள், அவர்களின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டே இருந்தார். பொதுவாக மக்கள் பிச்சைக்காரர்களுக்கு ஏதாவது கொடுக்கலாமா என்று யோசித்து, சில நொடி உளவியல் போராட்டத்துக்குப் பின்னர் கொஞ்சம் பணம் அல்லது உணவுப் பொருட்கள் தருவார்கள். ஆனால் கோபாலன் சற்று வித்தியாசமானவர். அவர் தினசரி பெறும் தொகைகளை ஒவ்வொரு நாளும் தனது குறிப்பு புத்தகத்தில் எழுதுவார். அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கும் சில குறிப்புகள். ஆனந்தம் அண்ணா 5 ரூபாய். மாசிலாமணி 2 ரூபாய். லட்சுமி அம்மாள் 10 ரூபாய். இப்படி தினமும் எழுதி வைத்துக்கொள்வார். இதைப் பார்க்கும் மக்கள் ஆச்சரியப்பட்டாலும் சிலர் சிரித்துவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் சிலர் அவனிடம் நீ எதற்காக இதை எழுதுகிறாய் என்று கேட்டுப் பார்க்கவும் செய்தார்கள். கோபாலன் நிதானமாக ஒரு நாள் இது எனக்கு தேவையான ஆதாரம் ஆகலாம். கொடுக்கிறவர்களை நினைத்து பார்க்கணும். யாரெல்லாம் மனதார கொடுக்கிறார்கள், யாரெல்லாம் சாதாரணமா கொடுக்கிறார்கள், யாரெல்லாம் வெறுத்துப் போகிறார்கள், இப்படி இதிலே நிறைய விஷயங்கள் தெரியும் என்று சொல்லுவார். ஒருநாள் கோபாலன் வழக்கம்போல அருகிலிருக்கும் ஒரு சிறிய கடைக்காரரான பெருமாள் என்பவரிடம் பிச்சை கேட்டார். சமீபகாலமாக அந்த கடையின் வியாபாரம் சரிவர இல்லாமல் சற்று மந்தமாக இருந்தது. அதனால் பெருமாள் கோபாலனை பார்த்தது, இன்று கொஞ்சம் நிலைமை கஷ்டமா இருக்கு, நாளைக்கு வாங்க என்று கூறிவிட்டார். அதை கேட்ட கோபாலன் சிரித்துவிட்டு, அண்ணா நீங்க கொடுக்கவில்லையென்றாலும் பரவாயில்லை. ஆனால் உங்கள் கடையில் வியாபாரம் ஏன் மந்தமாக இருக்கிறது என்று யோசித்தீர்களா என்று கேட்டார். பெருமாள் ஒரு கணம் திகைத்துவிட்டார். நீயே சொல்லப்பா. நீ என்னை விட வியாபார அறிவு உடையவனா என்று கலாய்த்தார். ஆனால் கோபாலன் தொடர்ந்து பேசினார், நான் இந்த பகுதி முழுவதும் நன்கு பார்த்தேன். இந்த பகுதியில் சமீபத்தில் சந்தைக்கு வந்த டால்பின் ஹனி சாக்லெட் குழந்தைகள் அதிகமாக வாங்க நினைக்கிறார்கள். ஆனால் அந்த சாக்லெட்டை விற்கும் கடை ஒன்று கூட அருகில் இல்லை. நீங்கள் அதை உங்கள் ஸ்டாக்கில் சேர்த்து பாருங்கள். அதன் பிறகு சந்தையில் புதுமையாக வேறு ஏதாவது பொருள் வரும்போது அந்தப் பொருளை மாற்றிக்கொள்ளலாம் என்றார். பெருமாளுக்கு கோபாலனின் வார்த்தைகள் எதுவும் முக்கியமானதாகத் தோன்றவில்லை. ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு ஒரு வாடிக்கையாளர் டால்பின் ஹனி சாக்லெட் கேட்டு வந்தார். அதே போல இன்னும் சில பேர் கேட்டதை பார்த்ததும் கோபாலனின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. அதனால் பெருமாள் சந்தைக்குச் சென்று சில டால்பின் ஹனி சாக்லெட் பாக்கெட்டுகளை வாங்கி கடையில் வைத்தார். ஒரு வாரத்திற்குள் அது நன்றாக விற்பனையாக ஆரம்பித்தது.
வியாபாரம் வளர்ந்த பிறகு பெருமாள் கோபாலனை சந்தித்து 500 ரூபாய் நன்றி கட்டணமாக கொடுத்தார். நீ சொன்னதை கேட்டதற்கு நன்றிக்கடன் இருக்கிறது. நீ உண்மையிலேயே பிச்சைக்காரனா இல்லையா என்று தெரியவில்லை என்று சொல்லி சிரித்தார். அதற்கு கோபாலன், நான் பிச்சை கேட்கிறவன்தான், ஆனால் என் புத்திசாலித்தனத்தை எடுத்துக் கொடுத்தால் நான் யாருக்கும் உதவிக்கரமாக இருக்க முடியும் என்று சொல்லிவிட்டு புத்தகத்தில். பெருமாள் 500 ரூபாய் நன்றி என்று ஒரு புதிய குறிப்பு எழுதினார். கோபாலன் வெறும் பிச்சைக்காரன் இல்லை. அவர் புத்திசாலி ஆராய்ச்சிக்காரர். மக்கள் வாழ்க்கையை கவனித்து அதற்கேற்ப யோசனை சொல்வதில் திறமையானவர். உருவத்தை வைத்து யாரையும் எடை போடக் கூடாது. அவர்கள் சில நேரங்களில் நம்மை விட புத்திசாலிகளாக இருக்கலாம் என்பதை இந்தக் கதை நமக்கு உணர்த்துகிறது.